ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாங்க. அந்த ராஜாவுக்கு ஒரு பழக்கம், மாறு வேடம் போட்டுக்கொண்டு நகர்வலம் போவான். ராஜானால என்ன பண்ணுவாங்க, மாறு வேஷம் போட்டு நாடு எப்படி இருக்கு அப்படின்னு பாப்பாங்க இல்லையா? அப்படி ஒரு நாள் என்ன பண்றாரு இந்த ராஜா, தன்னுடைய பரிவாரங்களோட மாறு வேஷத்துல என்ன பண்றாரு, நகர்வலம் போறாரு. நகர்வலம் போயிட்டு இருக்கும்போது ஒரு வறட்சியான பிரதேசம் வருகிறது. வறட்சி, தண்ணி கிடையாது. இவங்க எல்லாருக்கும் தாகமா இருக்கு, எங்க பார்த்தாலும் தண்ணி இல்லை. போயிட்டே இருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. தூரமா பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளரி தோட்டம் இருக்கு, பசுமையான வெள்ளரி தோட்டம். அந்த வறட்சியான பிரதேசத்திற்கு சற்றும் சம்பந்தமே இல்லாமல் ஒரு பசுமையான தோட்டம், வெள்ளரி தோட்டம். சரிங்களா? பாக்குறாங்க, தாகத்தோட இருக்கிறவங்களுக்கு வெள்ளரிக்காயே கிடைக்குதுன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க இல்லையா? பார்த்த உடனே எல்லாரும் ஓடுறாங்க வேகமா. இப்ப ராஜா சொல்றாரு, அந்த வெள்ளரி பிஞ்சுகளை எல்லாம் பறித்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஒரு காவலாளிய சொல்றாரு. இவன் என்ன பண்றான், போய் வெள்ளரி பிஞ்சுகளை எல்லாம் பறித்து கொண்டு திரும்பி வருகின்றார். ராஜா வேக வேகமா என்ன செய்யறாரு, சாப்பிட போறாரு. வாயில வைக்க போகும்போது அவருக்கு பின்னால் இருந்து சிரிப்பு சத்தம் கேட்குது. யாரோ சிரிக்கிறாங்க. உடனே அவரு சாப்பிடாம திரும்பி பார்த்தா அங்க ஒரு குருட்டு பிச்சைக்காரன் இருக்கார். யார் இருக்கா? ஒரு குருட்டு பிச்சைக்காரன், கண்ணு தெரியாத ஒரு பிச்சைக்காரன். அவன் தான் சிரிச்சிருக்கிறான். உடனே இவருக்கு ஏன் இவன் சிரிக்கிறான், அவன்கிட்டயே கேட்கலாமேன்னு சொல்லி, ஏப்பா எதுக்குப்பா சிரிக்கிற அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவன் சொல்றான், முதல்ல சொல்றான் பாருங்க, அரசே அப்படின்னு சொல்றான். அவனுக்கு கண்ணு தெரியாது, ஆனா எப்படி கூப்பிடுறான் பாருங்க, இவர் மாறு வேஷத்துல வேற இருக்கிறார். ஆனாலும் அவன் எப்படி கூப்பிடுறான் பாருங்க, அரசே, நீ சாப்பிடுவது நல்ல வெள்ளரி பிஞ்சுகள் அல்ல, பேய் வெள்ளரி பிஞ்சுகள், கசப்பா இருக்கும், சாப்பிடாதே. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ராஜாவுக்கு. என்னடா இது, கண்ணு தெரியல ராஜான்றான், எப்படி அப்ப நான் ராஜா கண்டுபிடிச்ச முதல்ல அதை சொல்லு. பிச்சைக்கார சொல்றான், நீங்க எல்லாரும் குதிரையில தானே வந்தீங்க, எனக்கு குதிரை சத்த காதுல விழுந்தது. அடுத்தது நீ ஆணையிட்ட பாரு, அந்த ஆணையிட்ட பாவத்தை வைத்து நீ ராஜாவாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்து சொன்னேன், சரியாக நீ ராஜா தான். உடனே அரசருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, எவ்வளவு அறிவு இருக்கு. அடுத்தது கேக்குறான் பாருங்க, அது சரி, இந்த வெள்ளரி பிஞ்சு எப்படி கசப்புன்னு கண்டுபிடிச்ச, பேய் வெள்ளரின்னு எப்படிப்பா கண்டுபிடிச்ச, கண்ணு தெரியாது உனக்கு, சாப்பிட்டு பாக்குறீங்க. சாப்பிட்டெல்லாம் நான் பார்க்கல, கொஞ்சம் சுத்தி பாரு ராஜா, சுத்தி பாரு, எங்கேயாவது தண்ணி இருக்குதா? இல்ல, வறட்சியா இருக்கு. இவ்வளவு வறட்சியான ஒரு பிரதேசத்துல இவ்வளவு செழிப்பான வெள்ளரி தோட்டம் இருக்கிறது என்றால் இந்த ஊர் மக்கள் அதை சும்மா விடுவார்களா? நம்மள விடுவோமா? தோட்டமே இருக்காது, பிஞ்சுகளை விடுங்க, தோட்டமே இருக்காது. அப்படி இருக்கின்ற பட்சத்திலே இது எப்படி நல்ல வெள்ளரியா இருக்க முடியும்? நல்ல வெள்ளரியாக இருந்தால் இங்குள்ள மக்கள் இதை சாப்பிட்டு இருப்பார்கள். அவ்வளவு வறட்சி மிகுந்த பிரதேசம் இது. ஆனா எல்லாரும் விட்டு வச்சிருக்கிறாங்கன்னா இது கசப்பாகத்தான் இருக்கும், இது பேய் வெள்ளரி நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன அறிவு இது, என் வாழ்க்கையிலே இப்படி ஒரு அறிவாளி நான் பார்த்ததே இல்லை. ராஜா உடனே என்ன சொல்றான் பாருங்க, நீ இங்க இருக்கக்கூடியவனே கிடையாது, பேசாம என் கூட வந்துடு. எங்க அரண்மனைக்கு இல்ல, அரண்மனையில ஒரு தர்மசாலை வச்சிருக்கிற, அங்க வந்து நீ தங்கிக்கோ, உனக்கு தயிர் சாதம் கொடுக்குறேன். 3 வேளை தயிர் சாதம். பிச்சை எடுக்கிறவனுக்கு தயிர் சாதம் ரொம்ப பெருசு இல்லையா? உடனே அவன் என்ன செய்யறான் பாருங்க, சரின்னு சொல்லிட்டு ராஜா கூட கிளம்பியாச்சு. இப்போ பிச்சைக்காரன் எங்க இருக்கிறான்? ராஜாவோட அரண்மனையில் இருக்கக்கூடிய தர்மசாலையில கொண்டு வச்சாச்சு. இப்ப ராஜா தர்பாருக்கு ஒரு மரகத வியாபாரி வராப்புல, 2 மரகத கல் வச்சிருக்கிறான் அந்த வியாபாரி. வந்து ராஜா முன்னாடி நின்னு சொல்றான், ராஜா என்கிட்ட 2 மரகத கல் இருக்குது, இந்த 2 மரகத கற்களிலே எது அசல் எது போலி என்று சொல்லிவிட்டால் அசல் மரகத கல் உங்களுக்கு பரிசாக நான் தருவேன். எப்படி அசல் எது என்று கண்டுபிடித்து விட்டால் அந்த மரகத கல் யாருக்கு? ராஜாவுக்கு தான். ராஜாவுக்கு மரகத கல்லா? உடனே அவங்க யார் ஞாபகத்துக்கு வருவா சொல்லுங்க? தர்மசாலையிலே அடைபட்டு, அவனை பொறுத்தளவுல அறிவாளி யாரு? அவன் தான். தர்மசாலையிலே அடைபட்டு கிடக்கக்கூடிய அந்த குருட்டு பிச்சைக்காரனை இந்த தர்பாருக்கு அழைத்து வா என்று காவலாளியிடம் சொல்லுகிறான். காவலாளி போய் கூட்டிட்டு வந்தாச்சு. இப்ப எங்க நிக்கிறாரு குருட்டு பிச்சைக்காரர்? தர்பார்ல நிக்கிறார். அரண்மனைக்கு வந்தாச்சு, மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? வந்து நிக்கிறார். 2 கல்லையும் கொடுக்குறாங்க, மரகத கல்ல. இவன் வாங்குறான் கையில வாங்கிட்டு ஒரு காவலாளியை கூப்பிடுறான். கூப்பிட்டு இந்த 2 கல்லையும் சற்று நேரம் வெயிலில் வைத்து விட்டு மீண்டும் என்னிடத்தில் வந்து கொடு என்று சொல்லுகின்றான். இப்போ ஒரு காவலாளி என்ன பண்றான்? கொஞ்ச நேரம் அதை வெயில கொண்டு போய் வச்சுட்டு திருப்பி யார்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறான்? பிச்சைக்காரன் கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாச்சு. இப்ப அந்த 2 கல்லையும் கையில வச்சிருக்கிறான். வச்சுட்டு உடனே சொல்றான் பாருங்க, அரசே, என் வலது கையில் இருக்கக்கூடிய இந்த மரகதக்கல் தான் அசல் கல், என் இடது கையில் இருக்கக்கூடிய மரகதக்கல் போலிக்கல். அவ்வளவுதான். எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு, எப்படி ராஜா கண்டுபிடிச்சேன்? உடனே சொல்றான் பாருங்க, மரகதக்கல் சூட்டை ஏற்பதில்லை, மரகதக்கல் குளிர்ச்சியானது. உத்தரகோசமங்கையில இருக்கக்கூடிய பெருமான் நடராஜர் சிலை மரகதக்கல்லால் ஆனது இல்லையா? மீனாட்சி என்பவள் மரகத சியாமலை. கிடைக்குமா மரகதக்கல்? உடனே வியாபாரிக்கு அதிர்ச்சியை போது, கண்டுபிடிச்சிட்டானேன்னு சொல்லிட்டு, அட பாவி, ராஜாட்ட இருந்து ஏதாவது உருவிட்டு போலானா இவன் வந்து கெடுத்துட்டானேன்னு அவன் பாக்குறான். ராஜாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ஆஹா மரகதக்கல் கிடைச்சிருச்சே, இவனுக்கு ஏதாவது செய்யணுமே பிச்சைக்காரனுக்கு. உடனே சொல்றான், இனி உனக்கு தயிர் சாதம் இல்லை, சாம்பார் சாதம். என்ன சாதம்? 3 வேளைக்கு சாம்பார் சாதம். ரொம்ப சந்தோஷம். திருப்பி எங்க போயிட்டாங்க? தர்மசாலைக்கு போயாச்சு. இன்னொரு நாள் பாருங்க, தங்க பதுமைகளை விற்கக்கூடிய ஒரு வியாபாரி அந்த தர்பாரிலே வந்து நிற்கிறார். பதுமை என்றால் பொம்மை.
மூணு தங்க பொம்மையை வச்சுட்டு வரான் ஒருத்தன். ராஜாட்ட சொல்றான், ராஜா என்னிடம் 3 தங்க பதுமைகள் இருக்கின்றன. இந்த 3 தங்க பதுமையில எது சிறந்த பதுமை என்று சொல்லிவிட்டால் 3 தங்க பதுமையே உனக்கு. விடுவானா ராஜா? கூப்பிட அவனே. திரும்பி யார் பாருங்க, வந்து நிக்கிறான் பிச்சைக்காரன். அவன் கேட்கிறான், எனக்கு ஒரு நூல் கொடுங்க அப்படின்னு சொல்லி. இப்ப நூல் கொடுக்கப்படுகிறது. அவன் என்ன செய்யறான் பாருங்க, முதல் தங்க பொம்மை இருக்கு பாருங்க, அது காத்துக்குள்ள நூலை விடுறான். இந்த வழியா போனது அந்த வழியா வந்துச்சு, சரிங்களா? இரண்டாவது நூலை எங்க போடுறான் பாருங்க, அடுத்த பொம்மையில போடுறான். அது என்ன ஆச்சு, கால் வழியா போய் வாயில மாட்டிக்கிச்சு, வாய் வழியா வந்துச்சு. மூன்றாவது பொம்மைக்கு ஒரு நூல் விடும் போது அது உள்ளே விழுந்துருச்சு. இப்ப சொல்றான், அரசே, இந்த மூன்றாவது பொம்மை தான் மிகச்சிறந்த பொம்மை. வியாபாரிக்கு என்ன ஆயிருக்கும் பாருங்க. சரியான பதில். ஆனா எப்படி சொன்ன, கண்ணும் தெரியாது உனக்கு, எப்படி கண்டுபிடிச்சேன்னு அவன் கேட்கிறான் இவனை. ராஜா நினைச்சிட்டே நான் சொல்லிடுறா சொல்லிடுறா, தங்கம் சொல்லிடுறா, நீ 3 தங்கம்ல எனக்கு கிடைக்கும். உடனே சொல்றா பாருங்க, முதல் தங்க பதுமை வழியாக நான் நூலை விடுகின்ற பட்சத்திலே ஒரு காது வழியாக சென்று மறுகாது வழியாக வெளியே சென்று விட்டது. இப்படிப்பட்ட ஆட்கள் கிட்ட எல்லாம் எந்த ரகசியத்தையும் சொல்ல முடியாது. இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுடுவாங்க. பொறுப்பே இல்லாத ஜென்மங்கள் தான் இப்படிப்பட்ட சில மனிதர்கள் என்பதனால் இந்த தங்க பதுமை சிறப்பானதாக இருக்க முடியாது என்று நான் கருதினேன். சரி, இரண்டாவது பதுமை காதுல விட்டவுடனே வாய் வழியா வந்துருச்சு. அவ்வளவுதான், இவங்ககிட்ட சொன்னா போதும், ஊர் முழுக்க சொல்லிடுவாங்க. சில பேர் ஊர்ல இருப்பாங்க, சொல்லுவாங்க தெரியுமா, இவன் ஒருத்தன்ட்ட சொன்னா போதும், ஊருக்கு சொல்லவே வேணாம், இவன் ஒருத்தன் போதும். அந்த மாதிரி சில பேர் இருக்கிறார் இல்லையா? அப்படிப்பட்டவர்கள்ட்ட என்ன சொல்ல முடியாது, ஒரு பொறுப்பை ஒப்படைக்க முடியுமா அவர்களிடத்திலே? ஆகவே இந்த தங்க பதுமையானது சிறந்தது கிடையாது என்று நான் முடிவு கட்டினேன். சரி, மூணாவது தான் உள்ளே தங்கிருச்சு. என்ன பணி சொன்னாலும் அவர்களுடைய மனத்தில் எடுத்து செய்யக்கூடியவர்கள், பொறுப்பானவர்கள். இவர்களை நம்பி எந்த செயலையும் கொடுக்கலாம். ஆகையினால் தான் இந்த தங்க பதுமையை நான் சிறந்த பதுமை என்று நான் தேர்ந்தெடுத்தேன் என்று சொன்னவுடன் அங்கே ஆரவாரம். வியாபாரிக்கு அதிர்ச்சி, மீண்டும் மன்னனுக்கு மகிழ்ச்சி. ஆஹா, இவனை போல ஞானியை நான் உலகத்திலே கண்டதில்லை. ராஜாவுக்கு அவ்வளவு சந்தோஷம். இனி இவனுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறான் பாருங்க. என்ன கொடுக்குறான் பாருங்க. இன்னிலேருந்து ஒரு சாம்பார் சாதம் கிடையாது, தேங்காய் சாதம். என்ன சாதம்? முதல்ல என்ன சாதம்? தயிர் சாதம். அடுத்தது குழந்தைகள் நம்மை விட அறிவாளிகள், இவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. ஆக மூணாவது என்ன, தேங்காய் சாதம் சொல்லிட்டான். சொன்னதோட அவன் விடலை பாருங்க. அவனை அப்படியே கையை பிடிச்சி தொர தரன்னு இழுத்துட்டு போய் ஒரு அறைக்குள்ளே செல்லுகின்றார். யாரு? ராஜா.
கேக்குறான், டே ராஜா, நீ எங்க இருந்து? ராஜா அவனை கூப்பிடுறான், டே ராஜா எங்க இருந்துடா வந்த? உன்ன மாதிரி அறிவாளி நான் பார்த்ததே இல்லையடா, எனக்கு எவ்வளவு லாபம் உன்னால. ஆனாலும் எனக்கு ஒரு கேள்வி உன்கிட்ட கேட்கணும், ரொம்ப நாளா என் மனசு உறுத்தக்கூடிய ஒரு கேள்வி, யார்கிட்டயும் நான் கேட்டதில்லை, உன் அறிவை பார்த்து உன்கிட்டதான் கேட்கணும்னு நான் முடிவு பண்ணிருக்கேன். உடனே இவன் சொல்றான் பாருங்க, எந்த கேள்வியா இருந்தாலும் சொல்லு பட்டுன்னு சொல்லிடு. உடனே அவன் கேட்கிறான், இந்த அரண்மனையில எல்லாரும் என்னை பத்தி ஒரு விஷயம் பேசுறாங்க, நான் ராணிக்கு பிறந்தவன் இல்ல வேலைக்காரிக்கு பிறந்தவன் சொல்றாங்களே, அது எப்படி? கொஞ்சம் கூட யோசிக்கலங்க. அடுத்த நிமிஷத்துல சொல்ற, நீ வேலைக்காரி தான் பிறந்திருப்ப. யாரு பிச்சைக்காரன்? என்னடா வம்பா போச்சு, ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம நான் வேலைக்காரிக்கு பிறந்தவன் என்று எப்படி சொன்னார்? அட பாவி, உனக்கு எத்தனை முறை உதவி பண்ணிருப்பேன் இல்லையா? வெள்ளரி பிஞ்சில ஏற தொடங்கி ஒரு நாளாவது உனக்கு ஒரு 10 தங்க காசு கொடுக்கணும்னு தோணுச்சா? மரகத கல்ல வாங்கினியே, ஒரு தங்கத்துல ஒரு கிராம் விலை எவ்வளவு உங்க இன்னைக்கு கொடுத்தியே? நீ கொடுத்தியே? ஒண்ணுமே கொடுக்கலையே. சொல்லும் போதெல்லாம் தயிர் சாதம், சாம்பார் சாதம், தேங்காய் சாதம், யாருக்கு வேணும் அது? இது ஒழுங்கா அந்த மரத்தடியில உட்காந்துருக்கணும். ஆகையினாலே ராணிக்கு பிறந்தவனாக நீ இருந்திருந்தால் இதையெல்லாம் செய்திருப்பான். என்று நீ தயிர் சாதமும் தேங்காய் சாதமும் சாம்பார் சாதமும் எனக்கு வழங்கினாயோ அதிலிருந்தே தெரியவில்லையா நீ வேலைக்காரி பெற்ற மகன் என்று. மயங்கி விழுந்துட்டான். மகிழ்ச்சியா இருந்தாலே இவ்வளவு நாள் மயங்கி விழு. ஆக இதிலிருந்து வேற எந்த அர்த்தத்தையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். வேலைக்காரி என்றோ பணக்காரி என்றோ கதையின் போக்கு அல்ல. இதுல அவர் என்ன சொல்ல வர்றார் தெரியுங்களா? ஒரு குழந்தைக்கு ஞானம் என்பது அதனுடைய தாய் கொடுக்கக்கூடிய தாய்ப்பாலில் தான் இருக்கிறது என்பதைத்தான் சொல்ல வருகிறார். இன்னைக்கெல்லாம் யாருமே தாய்ப்பால் கொடுக்கிறது இல்லையே, அழகு கெட்டுவிடும் என்று இல்லையா? யாருமே கொடுக்கிறது இல்லை. அப்துல் கலாம் எல்லாம் 8 வயசு வரைக்கும் அவங்க அம்மா அப்பால குடிச்சார். அதனால்தான் அந்த ஞானம் இல்லையா? எங்க பிறந்தவர் எங்க போய் உட்கார்ந்தார்? இன்னைக்கு எல்லாம் யாருமே கொடுக்கறது இல்லையா? அதனால வாரியார் சுவாமி இன்னும் ஒரு அறிவுரையை சொல்றாரு பாருங்க. என்றைக்கு நீங்க தாய்ப்பால் கொடுக்காமல் புட்டிப்பாலை கொடுத்தீர்களோ அதனால் தான் அவன் வாலிப வயது வரும்போது புட்டியை தேடி ஓடுகின்றான் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு அர்த்தமான விஷயம் இல்லையா? எதை நோக்கி ஓடுகிறார்கள் இன்றைய இளைஞர்கள்? இல்லையா? புட்டியை நோக்கி அல்லவா ஓடுகிறார்கள். ஆகவே ஒரு குழந்தைக்கு ஞானம் என்பது அதன் தாயிடமிருந்து தான் வருகிறது. ஆகவே தாய்ப்பால் கொடுக்க மறவாதீர்கள்.